15 மணி நேரத்தில் 1 மில்லியன் டவுன்லோட்ஸ், வேர்ல்டு லெவல்லே நம்பர் 1 ஆப் இந்த லெவலுக்கு டவுன்லோட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஈவன் ChatGPT ஆப்போடைய ரெக்கார்டவே வந்து இந்த மிராக்கிள் ஆஃப் மைண்ட் ஆப் வந்து பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்றதையும் நம்ம நியூஸில் பார்த்தோம். மகாசிவராத்திரி எவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்துட்டுருக்கு அண்ட் இந்த மகாசிவராத்திரியை சுற்றி என்ன மாதிரியான பொய்கள்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்துட்டு மகாசிவராத்திரியில் 70% சீட்ஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டு ஒரு சீட்டிங் லே அவுட் காமிச்சிருந்தேன். அந்த சீட்டிங் லே அவுட் வந்து தவறான சீட்டிங் லே அவுட். ஸோ இவர் சொன்னது வந்து பொய் அப்படின்னு you turn அப்படின்ற ஒரு டீம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு சிலர் அனுப்புனாங்க. ஸோ இந்த மாதிரியான புரளிகளும் இருக்குல்ல, இதுக்கும் நம்ம பதில் சொல்லணும்ல. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ மகாசிவராத்திரி அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு என்னுடைய யோக பயிற்சிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாலண்டியரிங்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 10:30 மணிக்கு அன்னதானம் ப்ரிப்பரேஷன். இத்தனை லட்சம் மக்களுக்கு வந்து இவங்க உணவை ப்ரிப்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. பெரிய பெரிய வெசல்ஸு, அதை மேனேஜ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி அவ்வளோ டன் டன்னாக வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி அதை அவ்வளோ மக்கள் அவ்வளோ பிளானிங் மெட்டிகுலஸாக வந்து டீம் மீட்டிங்ஸ்லாம் வச்சு ரொம்ப ஒரு தீவிரமாக அந்த இடம் வந்து தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு மகாசிவராத்திரி.
இப்போ நம்ம வந்து மகாசிவராத்திரி அன்னதானம் ப்ரிப்பரேஷன். மகாசிவராத்திரிக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஃபுட்டு சர்வ் பண்ற கிச்சன்ல இருக்கிறோம். நீங்க இங்க ஃபுல்லா பார்க்கலாம். எல்லாமே ஸ்டீம்டு குக்கிங் தான் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இவ்வளோ பேத்துக்கு சமைச்சு, நம்ம வீட்டுல 4 பேத்துக்கு சமைக்கிறதுனால எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். பட் இவ்வளோ பேத்துக்கு ரொம்ப மெட்டிகுலஸா காலையில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் இங்க ஆரம்பிச்சு நைட்டு லட்சக்கணக்கான மக்களுக்கு சர்வ் பண்ற வரைக்கும் எப்படி ப்ராசஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த அவுட்டோர் கிச்சன் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இந்த இடத்துல ப்ரிப்பரேஷன் ஃப்ரம் the ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 11 அடுப்பு இருக்குது. ஒரு அடுப்பில் வந்து ஒரு சாப்பாடு ஏற்றினோன்னா ஒரு 1000 பேர் சாப்பிட்லாம். இப்போ நம்ம கூட ஒரு 80லேருந்து ஒரு 100 பேர் இருக்காங்க. அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா, நமக்கு நேற்று நைட்டுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வெஜிடபிள் ப்ரிப்ரேஷன்லேருந்து இப்போ குக்கிங் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸில் நமக்கு வந்து இந்த ஃபஸ்ட் ஸ்டார்ட் டெலிவரி ஆகிடும். இப்போ டெலிவரி ஆனதும் நம்ம வந்து இந்த கிச்சன் பக்கத்துலேயே நம்ம அன்னதானம் கவுண்டர்ஸ் அங்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து இந்த ஃபுட்டு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அங்கே வந்து அன்னதானம் கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ரெண்டாவதாக நாங்கள் போன இடம் மகாசிவராத்திரியோடைய என்ட்ரன்ஸ் ஏரியா. காலையில் 11:30 மணிக்கு மகாசிவராத்திரி வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். காலையில் 11:30 மணிக்கு என்ட்ரன்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல, அதுக்காக அந்த என்ட்ரன்ஸ் ஏரியாவுக்கு போயிருந்தோம். ஸோ இங்கே தான் நம்ம ஃப்ரீ சீட்டிங் பாஸ் இப்போ பார்த்தீங்க. இங்கே தான் வந்து அந்த யூடர்ன் டீம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரீ சீட்டிங் பாஸ் பற்றி Einstein Agathiyar சேனலில் போட்டது வந்து தவறான தகவல் அப்படின்றத போட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பேசிக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க காமிச்ச சீட்டிங் லேஅவுட்டும் வெப்சைட்டில் இருக்க சீட்டிங் லேஅவுட்டும் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ இவங்க சொன்ன மாதிரி 70% இருக்கைகள்லாம் ஒன்றும் அந்தளவுக்குலாம் ஃப்ரீயாலாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் இந்த டிக்கெட் ப்ரைஸ் போட்டிருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்ட் செக் டீம் மிஸ் பண்ண 3 முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த ஈவெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்து இந்த சீட்டிங் லேஅவுட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட்டோட ஆர்கேவ்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ், அவங்களோட பிளானிங் ஏற்ற மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் பார்க்கும்போது காம்ப்ளிமெண்ட்ரி இருந்துச்சு, இவங்க பார்க்கும்போது காம்ப்ளிமெண்ட்ரின்னு இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டாவது, இவங்க காமிச்ச அந்த சீட்டிங் லேஅவுட், நாங்கள் இதை தான் வெப்சைட்டில் பார்த்தோம் அப்படின்னு போட்டிருக்காங்களே, அதவே நீங்கள் எடுத்து பாருங்கள், அதுலேயே 70% ஆஃப் சீட்ஸ் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. தாமிரபரணி இந்த சைட் ஃப்ரீயாக இருக்குது, இந்த சைடு ரிசர்வ்டுன்னு போட்டிருக்காங்க. ரிசர்வ்னா விஐபிஎஸ் வருவாங்க, கெஸ்ட்டு வருவாங்க, மீடியா பீப்புள் வருவாங்க. இந்த மாதிரி பல விதமான மனிதர்களுக்கு வந்து அவங்க ஆல்ரெடி வந்து சீட்ஸ் எல்லாம் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா FPO and பூர்ணாங்காஸ் போட்டிருக்காங்க. FPO அப்படின்னா ஈஷாவுடைய வெள்ளையங்கிரி உழவன் உற்பத்தியாளர் அமைப்பு, ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன். இதில் வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. விவசாயிகள் டைரெக்டான மார்க்கெட்டிங்கை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. விவசாயிகளுடைய பொருளை, உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து நல்ல ரேட்டுக்கு நல்ல மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் வந்து isha யோக மையம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்க ஆயிரக்கணக்கான விவசாயிகள், அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே இவ்வளோ பெரிய பே வந்து ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ்க்குன்னு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி சீட்ஸ்னு. நீங்கள் என்டையர் இதுவும் பார்க்கும்போது 70% மேலே சீட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றது அவங்க போட்ட லேஅவுட்லேயே இருக்குது. மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஆல்ரெடி இந்த கான்ட்ரவர்சிக்கு நம்ம எப்பயோ பதில் சொல்லிட்டோம். போன ஒரு இடமே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். மகாசிவராத்திரிக்கு வந்து மக்கள் ஃப்ரீயாக வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றத லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதையும் பாருங்கள்.
அண்ணா, இப்போ இங்கே மகாசிவராத்திரி வந்து கலந்துட்டு இருக்கீங்களா, எவ்வளோ காசு கொடுத்து வந்துருக்கீங்க டிக்கெட்?
நான் டிக்கெட்லாம் எதுவும் இல்லை, நான் ஃப்ரீ தானே. இது
பாஸ்ட் 3 வருஷமா வந்துட்டு இருக்கேன். 3 வருஷமா ஃப்ரீயா தான் வந்துட்டு இருக்கேன். ஒரு ரூபா கூட அவங்க வாங்குறது கிடையாது.
இது வரைக்கும் நான் இது வரைக்கும் காசு கொடுத்ததே இல்லை.
What is the ticket fee you pay for this?
It's free of cost.
Okay, you want?
Yeah, free of cost.
நான் ஃப்ரீயா தான் வரேன். நான் 4 வருஷம் நான் ஃப்ரீயா தான் வரேன்.
நான் எப்போ ஃப்ரீயா தான் வருவேன்.
டிக்கெட் எதுவும் கொடுக்கலண்ணா.
எவ்வளோ ஃபீஸ்?
டிக்கெட் எதுவும் வாங்கலைங்க.
ஒரு 5 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். 5 வருஷமா இலவசமா தான் கலந்துக்கிறேன்.
ஃப்ரீயா தான் வந்து ஃப்ரீ தான்.
ஃப்ரீயா தான் கலந்துக்கிறேன்.
ஃப்ரீயா தான் கலந்துக்கிறோம்.
கமிங் டு மகாசிவராத்திரி, நாங்கள் மகாசிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த சின்ன சின்ன கடைகள், ஸ்டால்ஸ், அங்கே இருக்க மக்கள்கிட்ட நாங்கள் பேசினோம். இந்த மகாசிவராத்திரி உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத கேட்டோம், பாருங்கள்.
என் பேர் விஜயகுமாரி. நான் isha பக்கத்தில் முள்ளங்காடு கிராமத்தில் இருந்து வராங்க. மகா சிவராத்திரி ஒவ்வொரு வருஷமும் வருது. அதில் எங்களுக்கு sadhguru வந்து ஃப்ரீயாக கடை கொடுத்துருக்குறாங்க. இந்த கடை இருக்கிறதுனால எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம் முன்னேற்றம் எல்லாமே நல்லா இருக்குங்க.
பேர் சங்கர், நான் தொண்டாமுத்தூரில் வசிக்கிறேன். இந்த ட்ரிப்பு வந்து காஃபி, இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம், போண்டா வடை எல்லாம் வச்சுருக்கிறோம். நான் மட்டும் கிடையாது, இதனால் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் பயனடைகிறாங்க. அதாவது இது வடை, மோர், போண்டா, சுண்டல் எல்லாமே இருக்குதுங்க. போக்குவரத்துக்கும் இங்கே இடைஞ்சலெல்லாம் கிடையாது, நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க இந்த வருஷம்.
ஸோ இந்த ரெண்டு பேரும் சாம்பிள் தாங்க. நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஈஷாவால் ஈஷாவை சுற்றி இருக்கும் கிராம மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, அவங்க கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்ற வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கலாட்டா வந்து மகாசிவராத்திரிக்கு முன்னாடி நாள் வந்து எடுத்திருக்காங்க போல். அவங்களுக்கு இது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது இந்த விழா அப்படின்றதையும் டீட்டெயில் வீடியோஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடியோஸ்லாம் வந்து கமெண்ட்ஸில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அண்ட் மகாசிவராத்திரி நாளுக்கு முன்னாடி நாள் நாங்கள் சந்தித்த மனிதர்களில் முக்கியமான மனிதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பல ஊர்களிலிருந்து, ஈவன் பக்கத்து ஸ்டேட்லேருந்து பாத யாத்திரையாக பல நாள் விரதம் இருந்து 40 நாள் 50 நாள் தொடர்ந்து நடந்து சிவராத்திரி அன்னைக்கு ஈஷா யோகா மையம் வந்து வெள்ளையங்கிரி ஏறிட்டு வந்து மகாசிவராத்திரி அட்டன் பண்ணுற தீவிரமான சிவ பக்தர்களை நாங்கள் பார்த்தோம்.
நாங்கள் கோயம்புத்தூர் ரதம் டீம், கோயம்புத்தூர் பாத யாத்திரா டீம். இந்த பாத யாத்திரா வந்து திருப்பூர்லேருந்து ஆரம்பித்து 7 நாள் இது பாத யாத்திரை பண்ணியிருக்கோம். அரௌண்ட் 150 கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கோம் இந்த பாத யாத்திரையில். முக்கால்வாசி பேர் இங்கே இருக்கிறவங்க வந்து 42 நாள் மாலை போட்டவங்க. ஸோ 42 நாளில் சிவ நமஸ்காரம் பண்ணுறவங்க. அதுலேயும் சில பேர் வந்து 365 டேஸ் சிவ நமஸ்கார ப்ராக்டிஸாகவே வச்சுருக்கிறவங்க. ஸோ இதில் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாரதி அவர் வந்து 60+ 150 கிலோமீட்டரும் அவர் தான் ரதத்தை இது பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவர் 365 டேஸ் சிவ நமஸ்கார் பண்ணுறவங்க. ஸோ 60+ இருந்தாலும் அந்த ஸ்டீரிங் அண்ட் பிரேக்கிங் our single handedly அவர் அவ்வளோ தூரம் கொண்டு வர முடியுது. ஸோ அந்த ஸ்டெபிலிட்டி அண்ட் அந்த கரேஜ் அந்த சிவநமஸ்கார் ப்ராசஸ் அவங்களுக்கு கொடுக்குது, போத் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல். ஏன்னா எவ்வளவோ சேலஞ்சஸ் இருக்கும். திடீர்னு ட்ரக் பக்கத்தில் வரும், ரொம்ப க்ளோஸாக ஓவர்டேக் பண்ணுவாங்க நம்மளை, திடீர்னு ரெண்டு சைட்லேருந்து ஆப்போசிட் சைட்லேருந்து ஓவர்டேக்ஸ் இருக்கும். ஸோ அதையும் அவர் கவனித்து ஸ்டீரிங் அண்ட் இதையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு நாளைக்கு அபவுட் 10 11 மணி நேரம் ஸ்டீரிங்கோட வந்திருக்காரு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். எல்லாரும் அவங்கவுங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த மனிதர்கள் பற்றி நாங்கள் டீட்டெயில்டாக வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கிறோம். போன வருடம், அதுக்கு முன்னாடி வருடமும் இந்த வீடியோஸ் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பல ஊர்களிலிருந்து இந்த மனிதர்கள் எவ்வளோ தீவிரமான பக்தியோடு வராங்க அப்படின்ற வீடியோடைய லிங்க் வந்து கமெண்ட்ஸில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அது போக சோசியல் மீடியா பிரபலங்கள் நிறைய பேரை நான் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஸோ இந்த மாதிரி மகாசிவராத்திரியில் பல விதமான மனிதர்கள், எத்தனையோ ஊர், நாடு, மதம், மொழின்னு எத்தனையோ எல்லாத்தையும் கடந்து எல்லாரும் ஒரு இடத்துல வந்து சந்தோஷமாக ஒரு நாள் முழுக்க அவ்வளோ எனர்ஜியோட ஒரு ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்டுக்கு, ஒரு நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு அவ்வளோ மக்கள் வந்திருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. முக்கியமாக எல்லாருமே இந்த மகாசிவராத்திரியில் வந்து டான்ஸை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் அவ்வளோ பேர் லட்சக்கணக்கான மக்களை கண்மூடி உட்கார வச்சு இந்த ஆம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்ல வச்சு அந்த அந்த இடம் அந்த நேரம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குங்க. நிறைய பேர் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்த பல லட்சம் மக்களுக்கு தெரியும் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இப்படி ஒரு ரெக்கார்டை வந்து இந்த டைம்லேயும் சரி இதுக்கு முன்னாடியும் சரி யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. முக்கியமாக sadhguru அவர்கள் பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஆஃப் மைண்ட் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து மகாசிவராத்திரி அன்றைக்கி லான்ச் பண்ணாங்க.
Because if 3 billion people are little more calmer and saner, it's a better world to live in for all of us. Let's make it happen. Here we will unveil the Miracle of Mind app. If you already don't have, you must download it now. And tomorrow you must practice this. It's a very simple process.
15 மணி நேரத்தில் 1 மில்லியன் டவுன்லோட்ஸ், வெறும் 15 மணி நேரத்தில். இது வந்து வேர்ல்டு லெவல்லே நம்பர் 1 ஆப் இந்த லெவலுக்கு டவுன்லோட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஈவன் ChatGPT ஆப்போடைய ரெக்கார்டவே வந்து இந்த மிராக்கிள் ஆஃப் மைண்ட் ஆப் வந்து பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்றதையும் நம்ம நியூஸில் பார்த்தோம். ஸோ இந்த மிராக்கிள் ஆஃப் மைண்ட் பார்த்திங்கன்னா வெறும் 7 நிமிடம் தியானம் வந்து நம்ம வீட்டில் இருந்தே பண்ண முடியும். ஸோ உலகத்தில் இருக்க 3 பில்லியன் மக்கள் இதை பண்ணணும், அதற்காக தான் இந்த ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு sadhguru சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி கொரோனா பேண்டமிக்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பேண்டமிக் அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு இது, உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சோம் தெரியும். அது மாதிரி மென்டல் பேண்டமிக் அப்படின்றது வருது அப்படின்றத ஐநா சபையிலிருந்து பல சயின்டிஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மென்டல் பேண்டமிக் அப்படின்றது நம்ம கோத்ரூ பண்ணுற ஸ்ட்ரெஸ், நம்மளுடைய மென்டல் இஷ்யூஸ்லாம் வந்து பக்கத்தில் இருக்க மனிதர்களையும் ஈஸியாக அஃபெக்ட் பண்ணும், அவங்க பாதிக்கப்படுவாங்க. இது மூலிமா வந்து இந்த மென்டல் பேண்டமிக் அவ்வளோ சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்றது வந்து sadhguru அவர்கள் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு நம்மளோட மைண்ட் நல்லா வச்சுக்கிறதுக்கு மிராக்கிள் ஆஃப் மைண்ட் ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது 15 மணி நேரத்தில் 1 மில்லியன் டவுன்லோட்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய சாதனை. அதை நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மண்ணில் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு பெருமையான ஒரு விஷயம். ஸோ இந்த மகாசிவராத்திரி அப்படின்றது பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய மாற்றத்துக்கான, அந்த தனி மனித மாற்றத்துக்கான ஒரு நிகழ்வாகவும் இருந்துச்சு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ரொம்ப ப்ரொஃபவுண்டான ஒரு விழாவாக நான் பார்த்தேன். மகாசிவராத்திரி விழா முடிஞ்சு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸ்டில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ ப்ரொஃபவுண்டாக இருக்குது. எனக்குள்ளே நடந்த மாற்றங்களாக இருக்கட்டும், கம்ப்ளீட்டாக அவ்வளோ ஒரு சேஞ்ச். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை sadhguru மாதிரியான ஒரு மிஸ்டிக் அவரால் தான் கொடுக்க முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோடய ட்விட்டரில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த இயர் மகாசிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு with support of thousands of volunteers across the world. So அதை பற்றின ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.